இன்னைக்கு பரணி நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் அவங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணனா வெற்றியாளராக மாற முடியும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம பைக்கி அல்லது வந்து கார் கீழே வந்து சின்னதா ஒரு கத்தி, ஓகேங்களா, சின்னதா ஒரு கத்தி வந்து வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பானது. இவங்க வந்து ரெகுலரா வந்து வருஷம் ஒரு தடவை திருவண்ணாமலை தீபத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அல்லது எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ திருவண்ணாமலை போயிட்டு வரலாம். அல்லது வீட்டில் வந்து திருவண்ணாமலையோட சாமி போட்டோ வச்சு வழிபாடு பண்ணாலும் இவங்களுக்கு வந்து வெற்றியாளராக மாற முடியும். இவங்க எப்போதும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்றதா இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பானது, அதிர்ஷ்டம் உண்டு. அதே மாதிரி இந்த தீபாவளி டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒத்தைக்காசு வெடி, பிஜிலி வெடின்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி வெடிக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். இவங்க முக்கியமான காரியத்துக்கு வந்து வெளியில போறாங்க, அந்த காரியம் வெற்றி அடையினா அந்த வெடியை வெடிச்சிட்டு போனாலும் வந்து அவங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும். இவங்களுக்கு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிஷியனுக்கு வந்து உதவுறது வந்து ரொம்ப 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 நன்மை தெரியும். இபியில லைன்மேனா இருக்கிறவங்களுக்கும் உதவி செய்யலாம். அல்லது நார்மலா வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன்னா வேலை செய்யறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இவங்களால முடிஞ்ச உதவி செஞ்சாலும் வந்து வாழ்க்கையில வந்து இவங்களுக்கு வந்து வெற்றியாளராக மாற முடியும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அத்தி மரத்தோட குச்சி சின்னதா வந்து எடுத்துக்கிட்டு அதை வந்து பாக்கெட்ல இல்லை மணி பர்ஸ்ல வந்து வச்சுக்கலாம். அல்லது கல்லாப்பெட்டியில போட்டு வச்சாலும் இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். இவங்க பயன்படுத்துற சோப்புல வந்து தேங்காய் எண்ணெய் சோப்பு அப்படின்னு இருக்கு, அதை ரெகுலரா பயன்படுத்த வந்துட்டாவே இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கிடைச்சிரும். தேங்காய் எண்ணெய் சோப்புங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி, அந்த பனியன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை இவங்க வாங்கி கொடுத்தாவே வந்து இவங்க வந்து வெற்றியாளராக மாறுவாங்க. அது மெயின் கபடி வீரருக்கு வாங்கி கொடுத்தாங்கனாலும் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து வெற்றி அடைறது வாய்ப்புகள் வந்து உண்டு. இவங்க நாதஸ்வரம் இசையை வந்து அடிக்கடி கேட்டுட்டு வந்தாவே வாழ்க்கையில வெற்றி அடைவார்கள். நாதஸ்வர இசையை வந்து ரிங் டோனா கூட இவங்க வந்து வச்சுக்கலாம், ஓகேங்களா. அதே மாதிரி டிபியில வந்து பாத்தீங்கன்னா வில்லு அம்பு அந்த படம் உள்ளது, அல்லது இவங்க வேலை செய்யற இடத்துல வண்டியில எங்க இவங்க அடிக்கடி பாக்குறாங்களோ அந்த இடத்துல வந்து வில்லு அம்புவோட போட்டோ வச்சுக்கிட்டாலும் இவங்களோட அதிர்ஷ்டம் வந்து நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.